வைத்து பிழைப்புக்கு கூத்தாட வந்திட்டோம் ஆத்தா மக மாறி தாயகரு மாறி. நாங்கள் சேத்திரம் முழுதும் தோத்திரம் செய்கிறோம் காத்து என்னை ஆதரி அம்மம்மா காத்து என்னை ஆதரி. எம்மா ஆவி போக பாவி கூவி அழைக்கிறேன் ஆலயம் கேட்கலையோ.
ஏய், இதுக்கு நான் பீடா வந்துருக்கலாம்டா.
தம்பிங்க இது விடாது.
உனக்கு என்ன வேணும்?
என்ன கம்மியா கேக்குறேன்?
ஏய், உனக்கு நான் தருவானோ இல்ல?
நான் ராஜாதி ராஜா, ராஜ மார்த்தாண்ட, ராஜ குலத்துக்கு, உத்தங்க, சோடாக்கார, சோடா கலர் வெளியே வரேன்டா.
வாடா போடா சோடா கலர் குண்டு சோடா வாடா வெளிய.
ஏய், திருக்காம குண்டாடி.
தீர தூர தென்னாட்டி வெண்டக்கா அழகாட்டு சுண்டக்கா தென்னாட்டி வெண்டக்கா அழகாட்டு சுண்டக்கா அவரைக்காய அறுக்க அறுக்க காய பொறி அவரைக்காய அறுக்க அறுக்க புடலங்காய பொறிக்க பொறிக்க புடலங்காய பொறிக்க தின்ன
ஆய பொறிக்கு சின்ன
அப்படியா?
ஏடா
அந்த ராஜராஜனை கண்டுவனை அந்த ராஜராஜனை கண்டுவனை அந்த பாச உள்ள மங்கள இவர பாரண ஓட்டி வச்சேன். அந்த பத்திய தூள் விட்டேன். நான் பாச உள்ள மங்கள இவர பாரண ஓட்டி வச்சேன். அந்த பத்திய தூள் விட்டேன். நான் சுருப்பட்ட ஆடி ஐவர நாட்டின் மாதலானே ஆயிரம் பொய்யனானே நாட்டின் மாதலானே ஆயிரம் பொய்யனானே ஒரு மகாராஜா கைத்துல கத்தி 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 பயல.
ஏமாரி
மகாராஜாக்கு கத்தி வைக்கிற, மகாராஜா கைத்து கத்தி வைக்கிற, உன் கைத்துல வச்ச
ஏ நீங்க வைக்க ஏ நீங்க வைக்க ஏ ஏன் நான் வைக்க மாட்டேனா?
நீ வைக்கலாமடா?
என்ன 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 ஏ வச்சாங்க.
அத்தனை வைக்கலாமடா? வைக்கலாமா? இல்லை இல்லை இல்லை, யாவாயம் யாவாயம் யாவாயம்.
சாப்பிட்றா, நல்லா வாங்கி சாப்பிட்றேன்.
நலந்தானா நலந்தானா
இந்த உயிரும் நலந்தானா?
நலம் தானே.
ஏ பர்புடா நலந்தானே. எப்படி அண்ணாக்கள் அடிக்க வைக்கும்? நலந்தானே நலந்தானே போயாலும் உக்காலும்
போடு.
ஆரம்பத்துக்குன்னா
மாடு மாதிரி போச்சு ஆத்திர கிடக்குறான்.
ஏய் ஏய்
எனக்கு இந்த நேரத்தை நம்ம நலந்தான் நான் வச்சிருக்கேன் கலவரின்னு.
பாட்டு பாடின நானு.
அவன் என்ன மாடு மாதிரி அடிக்கிறான், ஒரு அடி இடி மாதிரி அடிக்கிறான் அவன் கலவி. யாரு மாதிரி
இல்லை என்ன செஞ்சு நலந்தானா நலந்தானா என்னடா நலந்தான் என்ன நலந்தானா என்னடா நலந்தானா வேமாய் பையன் அறிவில் அவனுக்கு.
நீ அடிக்கிற பாட்டு நீ
ஆறா ஆறா
போடு.
ஆறா
ஆனா ஆரம்பிச்சவனுக்கு
மகாராஜா வந்திருக்கிறேன். மகாராஜா வந்திருக்கிறேன். பயமிருக்கான்
நீங்க உலகம் நான் விட மாட்டேன்.
ஐயோ.
ஜாக்கிரதை.
காலையில புக்கலாம்.
ஏய், நீ ஏன்டா இப்படி வர?
தள்ளுல போய் கத்தி கீழே
ஏன் நீங்க உடம்பு நான் விட மாட்டேனா?
அவரு அறிவில்லடா உனக்கு. பயம் வச்சிருக்க, பயம் இருக்கடா.
பையன் வாங்கிட்டு வந்தேங்க, வாங்கிட்டு வந்தேங்க.
மகாராஜா வந்திருக்க, பயம் இருக்கா? பயம் இருக்காடா?
வச்சுக்கோங்க, ரெண்டு பழம் வாங்கிட்டு வந்தேங்க.
வச்சிருக்கியா? பயமா? பருமலா
மகாராஜா
என்ன பயம் பயங்கிறான்?
அவன் ரெண்டு வாங்கிட்டு வந்தான்.
ரெண்டு வாங்க, எங்க வாங்கினா?
ஆமா, ரெண்டுல ஒன்ன சாப்பிட்டான், ஒன்னு வச்சிருக்கான்.
ஆமா,
இவன் வாங்கிட்டு வந்தா ரெண்டு குவார்டர் ஒண்ணு சாப்பிட்டான். இப்ப சாப்பிடலாமா அப்புறம் சாப்பிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கான்.
இல்லை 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 இல்லை, உன்னை பயமாடா கேட்டேன், உன்னை பயமா கேட்டேன், உன்னை பயமா கேட்டேன். நான் என்ன துறை பயம் வச்சிருக்கேங்கிற?
நீ அடிச்ச அந்த பயமும் நசுக்க முடியும்,
ஆ ஆ பயம் வச்சுக்கிட்டேன்.
அந்த பழமும் நசுக்க முடியுது.
ஏன்டா அங்க வச்ச?
உங்களுக்கு குடுக்கலான்னு வச்சிருந்தாங்க.
அது எனக்கு எனக்கு பயம், எனக்கு பயம் கொடுக்குறியா? எனக்கு பயம் கொடுக்குறியா?
ஆமாங்க, ஐயோ ராஸ்கல்.
ஆறுடா
இவனை சொன்னாங்க, இந்த கதை
நல்லா சொல்லு.
விட்டு தேவையா பையன் சொல்றாங்க.
சொல்றா பேமானி பையன்.
ஃபுல்லா சொல்றான்.
ஒன்ன வந்து நான் தேவையா பையன் பண்ணாங்க, ஒன்னு வந்து கணக்கு பண்ண பண்ணா, ஒன்னு வந்து குட்டியார் வேலைன்னு சொல்லுவானா.
அதானா கை காட்டுறியா?
இவனுங்க
தானே? ஏய் ஏய், இப்படி நாம வேலைக்கும்
ஏய்.
யார்?
உனக்கு தான் கோடு போடுறதுன்னு எனக்கு தெரியாதா?
ஏ பரிசுங்களா பரிமாணங்களா என்ன நான் ஒரு ரவுண்டு தான் போறான், என்னென்னமா போடுறான்.
மகாராஜா வேடிக்கை பாக்குறான் உங்களை.
மகாராஜா
என்ன வேடிக்கை பாக்குற?
நான் ரவுண்டு தான் போட்டாலும் என்னென்னமா போடுறான்.
மகாராஜா வாங்க.
ஓ இது என்ன பண்றீங்க கேக்குறியா?
ஏடா கோடு போட்டிருக்கா?
ஏய், இது என்ன கோடு தெரியுமா? நீ மிந்தி மிந்தி அங்க போனாதான்டா தெரியும்.
என்ன கோடு? யார் போவாங்க?
சுடுகாட்டுக்கு போனாலும் தெரியும்.
இவன் ஒன்னாட்டா ஆள்றா.
அது சுடுகாட்டுக்கு போற பக்கத்துலயே லாஸ்டா போற கோடு அதான்.
ஆமா, உனக்கு வாட திருப்பி கோடா
பாட திருப்பி கோடுறான். அந்த கம்யூனிட்டி பாய் செத்து போனா பார்க்க முடியுமாடா கம்யூனிட்டி?
பார்க்க முடியாது.
அதான் இன்னைக்கே பாத்துட்டு சொல்றான்.
சொல்லுவா
ஆ லாஸ்டா நாலா தோல் மேல ஆ ஜன் ஜனக்கு ஜன் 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 ஜனக்கு ஜன் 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 ஜனக்கு அப்படின்னு போறதுடா.
தோல் மேல போகல. அந்த கோடு மகாராஜா என்ன வேண்ட போட்டானுங்க?
என்னப்பா என்ன போட்டான்? என்ன போட்டான்?
போட்டான்.
நாளைக்கு செத்து போனா
ஆறா ஆறு செத்து நான் செத்தா என் பொண்டாட்டி வச்சுக்க பாக்குறியா?
இருங்க, ஒரு வார்த்தை இல்லைங்க இல்லையா?
ஆ செத்து போனா
வாங்க.
ஆ
நல்லா கோயில் பேர் அவனுக்கு.
ஆ உன் வீட்டு சாப்பாட்டை சாப்பிடுறேன்னு ஒரு டீ வாங்கி கொடுப்பட உங்களை காலைல.
இப்போது புரிகிறதா?
சொல்லுங்கய்யா.
வடக்கே இமயமலை, வடக்கே இமயமலை.
ஆ வடக்கே இமய மலை.
ஆடாடா டேய் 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 மலை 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 மலை. நான் என்ன சொல்றேன்? நீ என்ன சொல்ற? நான் என்ன சொல்றேன்?
நீ
ஏய் ஏய் இங்க வாடா.
நான் படிக்க தெரியாத ஐயா.
ஏய் நீ சொல்ற.
என்ன மகாராஜா என்னங்க சொல்லுங்க.
அவன் வாயில் நல்ல வார்த்தையே வர மாட்டேங்குது. நான் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு சொல்றான். ஏய் நீ சொல்றான்.
ஆமா,
வடக்கே இமயமலை.
வடக்கே இமயமலை.
நீ எப்பரா சொல்றான்?
ஆ வடக்கே
எவ்வளவு அழகா சொல்றான்.
இமயமலை.
இமய. இந்த வருஷத்தை நான் வேண்டிக்கிட்டு நான் கட்டைக்காரன் ஆடினது போதும். வேண்டிக்கிட்டு நான் கட்டைக்காரன் ஆடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் ஆடுறேன்னா நீ ஆடுறியா?
ஏய், இதாண்டாரா மகாராஜா ஏன்டா கூப்பிட்டாரு?
அல்ல நான் தானே ஆடுறேன்.
அவரை போய் சொல்றேன், அவரை போய் சொல்றா.
நான் நான் சொல்ல மாட்டேன். நீ ஆடுறா, நீ ஆடுறா, நீ ஆடு, நீ ஆடுறா. உட்காரு.
மகா.
மகாராஜா கூப்பிட்டாரு, அவர் பதில் சொல்லணும்.
ஆமா, மயிறு புடுங்க சொல்றேன், கூப்பிடுங்க.
ஏய், நீ அந்த வேலை நீ செய், எனக்கு அந்த வேலை இல்லை.
போய் அங்க அங்க போய் திங்க சொன்னா சிப்பியா
ஏய், இதெல்லாம் முதல்ல நீ தின்னு.
போடா போயா.
அடிக்கிறானா?
ஏங்க மகாராஜா, நீங்க சொன்ன வார்த்தைக்கு நான் சொல்றேன், அவன் அடிக்கிறான் பாரு மகாராஜா.
ஓ ஆமா,
பஞ்சாயத்து பஞ்சாயத்து வந்திருக்கான்.
அடிக்க நான் பாத்துக்கிறேன். போடா. ஏன்டா நல்லா சொல்றேன் அடிக்கிற?
இப்படி கட்டி வரான் பாருங்க ஐயா.
டேய் நல்லா சொல்றேன், ஏன்டா அடிக்கிற?
ஓய், நான் சொல்றதுதான் சொல்லியா?
என்னடா இது சொல்ற மாதிரி சொல்றது?
ஏ படிக்காத ஐயா,
படிக்கலையா? ஏன்டா படிக்கல?
ஏ படிக்காத ஐயா.
ஏன்டா படிக்கல?
எங்க அம்மா எங்க அப்பாவை கூப்பிட்டு நல்ல நாலு பேர்த்த உடனே பறிச்சு முன்னுக்கு வர்றான், படிச்சுக்கடா படிச்சுக்கிட்டான்னு சொல்லி பார்த்தாங்க.
ஆ ஆமா ஆமா. ஓ சொல்லி பார்த்தாங்க.
நான் படுப்புல வாய வைக்கலாம்னு நினைச்சேங்க.
அப்புறம் எங்கடா வாய வச்ச?
படுப்புல வாய வைக்கலையா, கொண்டு போய் வெடுப்புல வாய வச்சு கிடந்தையா.
அப்புறம் எங்க வச்ச? வெறுப்புல வாய வச்ச. வடக்கே இமயமலை, தெற்கே இந்துமான் சமுத்திரம்,
தெற்கே விட்டான் மூத்திரம்.
மூத்திரம். தெற்கே இந்துமான் சமுத்திரம், மேற்கே அரபிக்கடல், கிழக்கே வங்காள விரிகுடா கடல்.
அது எதோ கடல், வங்காள விரிகுடா கடல்.
நான்கு எல்லைக்கு அடங்கிய தேசமோ ஐம்பத்தாறு தேசம்.
தேசமோ ஐம்பத்தாறு தேசம்.
அந்த ஐம்பத்தாறு தேசத்திலே தலைநகராக விளங்கி வரக்கூடிய அப்போது மித்தேரிய ஜில்லா அஸ்தி என்ற மன்னரால் உருவாக்கப்பட்டதால் அஸ்தினாபுரம்.
ஆஹா, விளங்கி வரக்கூடிய அஸ்தினாபுரம் ம் செய்து வரக்கூடிய
அஸ்தினாபுரத்தை தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய தலைநகர் வளர்த்தவர். என் கையில ஓடுது பாடுறா, என் கையில ஓடுது பாரு.
நேற்று அந்த ஊர்ல கரணை பிடிச்சிட்டு போயிட்டு கொத்தனார் வேலை செய்வியா?
காலை பேசுற இப்ப இப்ப என்ன ஓடுது பாரா? மும்மூர்த்தி தேவர்கள் ஓடாது, அப்படி விட்ட தலைநகர் கையில ஓடுது பாரு.
ஆமாங்க. அடா அடா அடா, இது இது இதோட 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 வளர்ப்பு என்னங்க?
இதோட மகிமை என்ன தெரியுமா?
இதோட மகிமை என்ன சொல்லு சாமி.
இது பெருமை என்ன தெரியுமா? ஏ அண்ணா ஐயா கண்ணமகா ராஜன் களஞ்சியத்துள்ள பெண் தருவது ஜனத்தோடு வாரி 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 தாரத்தார கட்டுவார்.
வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல்
யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டார்.
அவ கையில எவ்வளவு வருதோ அப்படியே அள்ளி கொடுப்பான்.
ஆஹா, வாரி வழங்குவார்.
ஆமா, எந்த களஞ்சியத்தை குறைஞ்சிருக்கோ என் கைய தனராக கையா பொறாம கொண்டவன் எச்சு தனரக கைய எந்த களஞ்சியத்தை குறைஞ்சிருக்கோ அந்த களஞ்சியத்தை நேரா இப்படி காட்டினா அப்படியே நிறைஞ்சிரும், வளர்ந்துரும்.
ஆஹா ஆடா ஆடா ஆடா. இந்த கை, இந்த கை,
ஆ ஆ
இந்த கையதான் என்ன தேடிட்டு இருந்தா ஐயா.
தெரியுங்க. ஏண்டா என்ன காரணம்?
நான் ஒரு கல்யாணம் பண்ணணும் ஐயா.
கல்யாணம் என்ன ஊர்ல?
என் மனைவி யாரு இடையூர்ல கல்யாணம் பண்ணுங்க.
எடை ஊர்ல. உன் மனைவி பேர் என்ன?
என் மனைவி பேர் அன்னைக்கிளிங்க.
என் மகன் சாண்டா புடிச்சு உனக்கு. என் மகன் சாண்டா புடிச்சு வர. ஏண்டா என் மகனை என் மகன் வந்து ஆடுது?
உன் மகன் அன்னைக்கு என் மனைவி அன்னைக்கு இருக்கக்கூடாதா?
ஆ உன் மாமனார் பேரு?
ஒரு ஊர்ல எத்தனை பேர் இருப்பான்? ஏழு பேர் இருப்பாங்க.
உன் மாமனார் பேர் என்னடா?
என் மாமனார் பேர் செவிட்டா நாத்துறேன்.
என்ன என்ன சொல்றா? உன் மாமனார் பேர் என்னடா?
என் மாமியார் மதுரம்பா
ஏய் ஏய் அவ பாவம் செவிடாரு படுத்துக்கிறது அந்த நேரத்துல அவளையாண்டா இயக்குற.
கல்யாணம் பண்ணுங்க ஐயா. மதுரை கல்யாணம் பண்ணி பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க.
அதுக்கு என்னவா புள்ள இல்லையா உனக்கா?
பிள்ளையே இல்லைங்க. ஆமாங்க.
அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
இந்த நீ உன்னே பண்ண வேணாங்க.
ஆ
இந்த இந்த கையை எடுத்துக்கிட்டு நான் வண்டி வச்சிருக்கேன், ஹோண்டா ஹோண்டா வச்சிருக்கேன், லிவோ வண்டி.
ஆ ஆமா ஆமா.
அது ஏறிட்டு போறேங்க.
எங்க போகணும்?
எடையூர் நேரா போகணும்.
எடையூர் வேண்டாம் போய்
நான் பொண்ணு கண்ணு அந்த ஊர் தானே, அங்கதான் இருக்கான்.
உன் பொண்டாட்டி அங்க இருக்கா? அப்படி சொல்ல விவசாயம்.
அந்த தனரேக உள்ள கையை எடுத்துட்டு போகணும்.
ஆ ஆ
இந்த தனரேக உள்ள கையை நேரா எடுத்துட்டு போய் என் மனைவி அன்னைக்கு நாங்க படுத்திருப்பான்.
ஆ ஆ
அங்க கொண்டு போய் அவ கையில அவ வகுத்து அந்த கையை வச்சா உடனே புள்ள வந்துருங்க.
வியாபாரி அவன் சொல்லிட்டா புள்ள வந்து அதுக்கு அது சரிப்படாது, அதுக்கு இது சரிப்படாது.
என்ன பண்றாரு? இப்ப குறைஞ்சு விட்டா நான் நம்பி கொடுக்குறீங்க.
ஏய் ஏய் இந்திரா, ஏய் ஏய் ஆ ஏய் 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 இந்திரா,
எங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர் தெரியுமா?
நீங்க எத்தனை பேருக்கு அண்ணா தம்பி?
சத்தம் போடாத, சத்தம் போடாத.
நூறு பேர்கள், நூறு பேர்கள்.
ஏ
நின்னு போச்சுடா பாவி, எங்கடா போய் விட சொல்றது? இலே மூச்சு இலே மூச்சு நின்னு போச்சுடா.
ஏ தனவாயில தண்ணி வந்துக்கிறான்.
ஐயோ பாவி, இன்னும் ஒரு நாள் ஆட்டம் ஆடுறது எப்படிடா? ஒரு நாளைக்கு ஆட்டம் ஆடுவேடா கோவிந்தா. ஏ கன்றாசோ வேற
கம்முனு முடியா?
கோவிந்தா,
இல்லை யார் அது?
நீ சாவுல
எப்ப சாவான்னு பாக்குறீங்களா?
ஏலே நின்னு போச்சுன்னு தண்ணி எடுத்து வந்து ஊத்தணும்டா.
சரி, அது நான் வந்து பூக்களை ஊத்துறது. அந்த வந்து எட்டு பாக்குறேன், அந்த மூஞ்சிரம் நான் மூஞ்சிறேன்.
ஓ அப்படியா, சரி, ஒண்ணும் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஏன் உனக்கு இந்த கேள்வி வந்தது? ஏண்டா?
நூறு பேர் என்ன ஒரு ஒரு புள்ள ரெண்டு புள்ள பக்கத்துக்கு ரெண்டு போது. இப்ப இப்ப வந்து கவர்மெண்ட் போர்டுல சட்டை வர போட்டாங்க, ரெண்டோட நிறுத்தணும்னு.
ஆமா ஆமா,
ஆனா நூறு பேர் என்ன இவ ஆயா என்ன பண்ணி கொடுத்தான்.
பணியில் உட்காந்து உட்காருங்க.
பண்ணியா இல்ல ஒண்ணு போட்டுக்கலாம்,
உட்காருங்க, பனி பெய்யுதுல உட்காருங்க, போய் படுத்துக்கலாம் போய் வாங்க.
ஆமா.
ரெண்டு பேத்துக்கலாம், நூறு பேர்னா அப்ப பண்ணு குச்சி மாதிரி போட்டாங்களா?
போய் அப்படியே உட்காருங்க, பனி அண்டையே உட்காருங்க, உடம்பு ஒத்துக்காது.
இல்ல டயர் வண்டி அவங்க அம்மா டயர் வண்டி கொண்டு வந்து எரு கொட்டுற மாதிரி கொட்டினாங்களா?
ஓ ஆறா பண்ணி குச்சி போட்ட மாதிரி
இல்லை
நாங்க யார் தெரியுமா?
நீங்க யாருங்க?
தேவ பிண்டம்.
நீங்களா?
ஆ ஆ
நீங்க தேவர் பண்டம். ஏய் ஐயா தேவர் பண்டம் நம்ம தாங்கடா.
ஆமா, மானகட்ட முண்டம்.
போட அறுபட்ட
டேய், அண்ணன் தம்பியில நூறு பேர்கள் கல்லு மேல நெல்லு வளைஞ்ச மாதிரி ஒரே ஒரு தங்கச்சி துச்சடை நூத்தி ஓரு பேர்கள்.
நூறு பேரு பாரு. ஆ தங்கச்சியா இருக்குங்க. பாப்பா வயசு வந்துருச்சுங்களா?
ஆ
ஏன் சீர்வரிசை எடுத்துட்டு போறியா?
நீ என்ன தாய் மாமனா கேக்குற?
ஓ எங்கெங்க பொண்ணு பார்த்து கிடைக்கல, அதை இந்த வாங்குறோம் விடு.
நீ என்ன தாய் மாமனா கேக்குற? எனக்கு பங்காளி யார் தெரியுமா?
யாரு?
தெரிவிக்கிறேன். ஆனா பங்காளி பாண்டவரை
டேய்
என் பங்காளி யார் தெரியுமா?
பங்காளி வேற இருக்காங்களா?
ஆ என் சித்தப்பா பாண்டு மகாராஜன்.
என்ன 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 நடக்குதுங்க? என்ன நடக்குது?
என் சித்தப்பா பாண்டு மகாராஜன்
உங்க சித்தப்பா
குந்தமாதேவி மந்திராதேவிய மணந்து
மணந்து
ஏய் இந்தடா
தருமன் வீமன்
தருமன்
சும்மா படுங்க
அர்ஜுனன் ரகுலன்
அர்ஜுனன் நகுலன்
சத்தம் போடு. ஏய்
சகாதேவன் அந்த பஞ்சமூர்த்தி ஐவர் தான் என்னோட பங்காளி.
தயார் சொல்லக்கூடிய ஐந்து பேர்கள்.
ஆறா ஆறு ஆறு பஞ்சமூர்த்தி தேவடைய மக்கள் இருக்கிற பஞ்சமூர்த்தி அவர்தான் என்னுடைய பங்காளி.
அவங்க நல்ல நல்ல வழிக்கு வந்தவங்க. பஞ்சமூர்த்திகள். ம் ஆ பக்காளாவது.
சின்ன சிறு வயதிலே நாங்களும் நூறு பேர்கள், அவர்களும் ஐந்து பேர்கள்.
ஆ நீங்க நூறு பேர் கடாவை அவ்வளவுதாங்க.
முதல் ஆறுடா
நான் ஏன் ஒண்ணு சொல்றேன்?
ஆற சொன்ன ஆற சொன்ன அம்மா என் பங்காளி சொன்ன, என் பங்காளி சொன்ன ஆற சொன்ன.
ஆ இப்ப நீ சொன்ன சேவடா பையன். ஆ நீ சொல்லக்கூடாது, நான் சொல்லக்கூடாதா? அவனுக்கு தான்.
ஏண்டா நாங்க பங்காளி அடிச்சுக்குவோம் கூடிக்குவோம் உரமரப்பட என் பங்காளி திட்டுறது உனக்கு உரிமை இருக்கா?
ஆமா. ஆஹா
உனக்கு உரிமை இருக்கா? உட்கார உட்கார. நீ அப்புறம் என் பங்காளி திட்டுற? பங்காளி அடிச்சுக்குவோம் கூடிக்குவோம். நீ யார்? நீ அப்புறம் திட்டுவ? எப்பறம் விட்டு கொடுப்ப? வேமாளி பையன்.
ஆ
என் பங்காளி திட்ட உனக்கு எதுக்கு உரிமை இருக்கு?
ஆ இந்த புக்கர்லயே ஏறா.
கூட்டு கூட்டு வச்சாங்க
ஓகே.
வேமாளி.
அந்த ஐவர் ஐவர் இருக்கிறார்களே, அவர் தானே பங்காளி.
பங்காளி சின்ன சரி வயசுல முதல் முதலாக
சின்ன சிறு வயதிலே முதல் முதலாக கிருபாச்சாரி தான் கல்வித்தில் கற்று
கிருபாச்சாரியர் இடத்துல அடங்கம்மாள ஏப்பா இங்க இருக்க இவன் தான்.
கல்வித்தில் கற்று வந்தோம். ஆரமலா டேய் டேய், நூத்தி ஐந்து பேர்களுக்கு வீமன் தான் சட்டம் பிள்ளை.
ஆஹா பள்ளிக்கூடத்துக்கு ஆறு பீமா.
பள்ளிக்கூடத்துக்கு வீமன் தான் சட்டம் பிள்ளை. நூத்தி அஞ்சு பேர்த்துக்கும் எப்ப பார்த்தாலும் என் தம்பி பாருங்களா, திடீர் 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 திடீர்
ஒட்டிட்டே இருப்பான்.
என் தம்பி பாருங்க, அண்ணா அண்ணா வீமா கொட்டான், வீமா கொட்டான் கத்துவாங்க.
அண்ணா
என்ன மட்டும் கொட்ட மாட்டான்.
அண்ணா ஆ ஆ அடிச்சா வலிக்காது.
யாரு கேல என் உடம்பெல்லாம் வெங்கல திரகம் கொட்ட முடியாது.
இப்ப அடிச்சு பாப்பா,
திடீர் திடீர்னு கொட்டுவான்.
இது வலிக்காதுல்ல.
அப்போது தம்பிமார்கள் அண்ணா அண்ணா வீமா கொட்டான், வீமா அடிக்கிறான். அது மட்டும் தான் அந்த வீமா இருக்கானே, ஆமா மூச்சு காத்து வெளியே வந்தா என் தம்பிமார்கள் பொத்து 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 வீரா மூச்சு விட்டாங்க.
மூச்சு விட்டாரு. அடங்கம்மாள.
அது மட்டுமா அந்த வீமா இருக்கானே கையை வீசி இப்படி நடந்தா கையை வீசி நடந்தா கையை உராய்க்கிறான்.
நடந்தா
இந்தாண்டா பத்து பேர், இந்தாண்டா பத்து பத்து பேர்.
அந்த காத்துல காத்து பட்டா உழுவாங்க.
ஆ ஆ ஏத பாப்பா தான் பார்த்தேன்.
ஆறு வீமன் காத்து பட்டா நாய்.
ஏதடா சின்ன சிறு வயதிலே மூச்சு காத்து வெளியே வந்தாலும் நம்ம தம்பிமார்கள் பொத்து பொத்து வீராங்க.
ஆமா மீனா இல்ல.
இவன் பெரிய ஆளா ஆனா இந்த அஸ்ரா புறத்தை ஆள விடுவானா?
ஆமா விடுவானா? ஆ விடுவானா?
என் மனசுல என்ன என்ன சிரிக்கும்? ஆ பூத பாக்காதா யாரு? அந்த தேவடியாமக்க பஞ்சமூர்த்தி விட்டு வைத்தால் நான் அஸ்தினாபுரத்தை ஆள விட மாட்டாய் என்ற மனதிலே எண்ணி
பஞ்சமூர்த்தி விட்டு வைத்தால் தங்கள் மனதிலே எண்ணிக்கொண்டு சூது மகடையாடி நாடு நகர்களை பறித்துக் கொண்டு வனவாசம் அஜாதவாசம்
சூது பகடையாடி நாடு நகரை பறித்துக் கொண்டு பாண்டு வருஷ வனவாசம் ஓராண்டு அக்கியாவசம் கைத்து வந்தால் உங்களுக்கு நாடு திறந்து கட்டளையிட்டு காலகாலத்தை
ஆமா
கானகம் அனுப்பினீர்கள் அனுப்பினீர்கள்.
அனுப்புறேன். அந்த தேவடியா மக்களை ஆடு காலக அனுப்பிட்டான். நாடு நகரெல்லாம் பறிச்சுக்கிட்டான். பத்து மீண்டும் பதிமூணு வருஷம் காலக துரத்துறேன்.
ஆனம்.
அந்த காலக போன தேவடியா போல கபடி பதிமூணு கழிச்சு மீண்டும் அஸ்தினாபுரத்திலே நாடு கேட்க வந்தேன்.
ஆ ஆமா நாடு கேட்க வந்தாங்களா? பின்ன வரமாட்டானோ?
நாடு கொடுக்கணும். முதல் முதலாக உலகமாமணி அனுப்பி நாடு கேட்டான்.
முதல் முதலா உலகமா முனிவரை தூதிக்கு
டேய் முடி வர, நீ யாரையா வர, நீ யாரையா போயா போயா, நீ இல்லையா வர, நீ யாரையா யாரையா
கொள்ளை கட்ட முடிஞ்சு பங்குடியா பாகத்தை குடியா பாகத்தை குடியா
நீ யார் நாடு கேட்கிற? முடியாது. சஞ்சய் சேலை அனுப்பி ஏ தர்மா, ஏ தர்மா, டேய் உன் நாடு கிடையாது சொல்ல நான் சொன்ன சொல்லு.
ஆ ஆ போயா டேய்
போடா போடா போடா.
இரண்டாவது யார் வந்தா தெரியுமா?
யாருக்கு வந்தாங்க?
இரண்டாவது முறை யார் வந்தா தெரியுமா?
யார் வந்தாங்க?
தென்மதுரா பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய அல்லிக்கும் அந்த தேவிய பயற்கான பொட்ட பய பேடி பழ அசுரனுக்கு பிறந்த பூலோக இந்திரன் வந்தான்.
ஆ ஆமா ஆ நீ இன்னி போட்ட பையன்
செருப்பைய வரான், கொடி பையன் நாடு காக்க வரான்.
ஆ புலி பையன்.
அப்ப அருகாம இருந்த கண்ணபராஜன் அருகில் அமர்ந்திருந்தார்.
ஆமா.
டேய் யாரா அரியப்பைய தலையிருக்க வாழாடக்கூடாது, நாட்டுக்குரியவர் அவர்கள் நாட்டுக்கு தரும். அவரு வந்து அடுக்கிட்டு நீ யார் வர போட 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 அரியப்பைய வர பெருமை சபையில் அரியப்ப இல்ல அரியப்ப
ஆ என்ன என்ன எதிரிட்டு பேசுற மாதிரி பேசுறான்டா அவன்.
அவனை அடித்து விரட்டி விட்டோம். மூணாவது யார் வந்தா தெரியுமா?
யாரு வந்தாங்க?
டேய் அந்த மாலாய்க்கான உட்கார டேய் மாலாய்க்கான மாதிரி உட்கார ஒரு முறை அந்த ஒரு முறை நாடு கேட்டேன். யாரா ஒரு முறை நாடு கேட்டு வரலாம்டா.
ஆ ஆமா.
எனக்கு அவனுக்கு ஒரு முறை தான். இவன் வர நாடு கேட்டேன்.
யாரு?
மாலாய் கண்ணன் இந்த இடப்பைய வரான்.
ஆ ஹாய் முட்டை எடுத்து முட்டுங்க மாட ஆறு பார்த்து இட பையன்
ஏண்டா உனக்கு என்ன கோவம் வருது?
மென்னு கூட மென்னு எடுத்தனா
நீ ஏன்டா கோவம் உனக்கு ஏடா? நீ ஏன் கோவப்படுறான்?
அவன் சாதியில கோணம் இருக்காதான்.
ஓ அதான கோவம் வருதான்.
ஆமாண்டா.
ஏய் அந்த மாலாய் கண்ணன் வர்றான்.
ஆமா.
வந்து நாடு கேட்கிறான்.
ஆ ஏய் துரியோதனா,
ஏய் துரியோதனா, பிரகாரம் பாண்டவர் உலகத்தை முடித்து விட்டார்கள். அவருக்குரிய நாட்டை
உர்ரா பார்த்த முடியா சொன்ன கட்டுற முடிஞ்சு போச்சு.
நாடு கூட கேட்கிறாங்க.
ஆமா
முப்பத்தி மூணு தேசம் கேட்கிறாங்க. முப்பத்தி மூணு தேசம் என்ன?
ஆமா.
முப்பத்தி மூணு வீடு கூட இருக்க மாட்டேன். ஓடியா
ஓடுறா
பகவான் என்ன கெஞ்சிராடா.
ஒண்ணு போய்
துரியோதனா துரியோதனா, பாண்டவருக்கு பாவம்டா, பாட்டத்தை வைக்கிறாங்க.
மகா மகத்தை காப்பு கட்டியாச்சு போய் நேரம் நல்லூர் கூடு.
எனக்கு வந்து கெஞ்சுறாங்க. துரியோதனா பாவம்டா பாண்டவருக்கு. ஆளுக்கு ஒரு தேசமாச்சு கொண்டு கெஞ்சுறா.
பிச்சை எடுக்கிற மாதிரி எடுக்கிறான்.
ஏன்டா வந்து மாலாக்கான கோயாட பையன்
ஏய் அப்புறம் இடம் பண்ணா பட்டை கிளப்பி உங்களை.
என்ன வந்து கெஞ்சுறான்.
ஆ
ஒரு ஐந்து தேசமாச்சு குடுறான்னா ஐந்து தேசம் என்ன, ஐந்து வீடு கூட தர மாட்டேன்.
ஆ
ஓடிவா ஓடிவா.
ஒண்ணு ஒண்ணு கேட்டானா? ஒண்ணு கேட்டானா?
ஆ ஆ சூத்தாலே கப்பா வியாபாரி.
ஒண்ணு கேட்டானா? வாயாலே கேட்டான்.
ஏய் ஏய் ஐந்து தேசம் கொடுத்தா பரவாயில்ல, பாண்டவன் தங்கி இருக்கிறதுக்கு ஒரு வீடாச்சு கொடு.
ஓய் ஆமா ஆமா ஒரு வீதி குடு.
ஒரு வீடாச்சு குடுறானா?
பேர் இருக்கட்டும்.
ஒரு வீதி என்ன, ஒரு வீடு கூட தர மாட்டேன்.
ஆ போடா.
ஏய் எது கேட்டாலும் மறுக்கிறாயே, உன் மனசுல என்ன அபிப்பிராயம் இருக்கு அதை சொல்லு என்று கோபாலக்கண்ணை கேட்டேன்.
ஆமா. என்னடா என்ன? ஆஹா அதுக்கு என்ன சொன்ன?
அப்ப என்ன தெரிவித்தேன்?
ஆஹா பத்து நாள் சண்டை ஏற்படுது.
பத்து நாள் சண்டை ஏற்படும். அந்த சண்டையில யார் ஜெயம் பெறுகிறோ அவர்களே இந்த அஸ்தினாபுரத்தை ஆளணும்.
ஆமா காரணம்.
ஒரு நாட்டுக்கு ஒரு ராஜா தான், ஒரு நாட்டுக்கு ஒரு ராஜா தான்.
ம் ஆமா.
அஸ்தினாபுரத்தை ஆளலாம் என்று தெரிவித்தேன்.
ஆஹா சரி.
கண்ணா என்ன தெரிவித்தார்? துரியோதனா, பத்து நாள் எதுக்கு, எட்டு நாள் வச்சுக்கோ, எட்டு நாள் வச்சுக்கோ.
ஆமா. எட்டு நாள் வச்சுக்கலாம். எட்டாம் நாள் முடிஞ்சிடும்.
அப்போது குருவியர்கள் பார்த்தார்கள், பகவான் சொன்ன வார்த்தையும் தட்டக்கூடாது, துரியோதனன் சொன்ன வார்த்தையும் தட்டக்கூடாது.
ஆஹா ஆமா. தட்டக்கூடாது.
பத்து எட்டும் பத்து நாள் சண்டை ஏற்பட்டு அதுல யார் ஜெயம் பெறுகிறார்களோ அவர்கள் இந்த அஸ்தினாபுரத்தை ஆளலாம் என்று தெரிவித்தார்.
பத்து எட்டு பதினெட்டு. ஆமா. ஆளலாம். ஆஹா
ஓகே
ஓகே நான் ரெடி.
துரியோதனா, உன்னை நம்ப எனக்கு சத்தியம் செய், சத்தியம் செய்.
ஓய் சத்தியம் செய்து கொடு. சத்தியம் செய்டா.
டேய் யாரா?
ஒரு நம்ப முடியாதா? சத்தியம் செய்டா.
டேய் நீ யாரா? உட்கார. நீ யாரா? யாரா? எப்ப வா பேரு எனக்கு தெரியும்.
என்னிட்ட பேசுற மாதிரி பேசுறேன்.
அருகா வந்து வச்சிரத்தோட பார்த்தேன், ஓங்கி அடித்து தயார் சண்டைக்கு போய் தர்மட்ட சொல்லுங்க.
ஆ ரெடி போய் சொல்றா.
ஏய், நேத்தோட பதிமூணாம் சண்டை முடிஞ்சு விட்டது.
ஏய் நேற்றோடு பன்னெண்டு முடிஞ்சு விட்டது.
பதிமூணு முடிஞ்சு பன்னெண்டு முடிஞ்சு விட்டது. பன்னெண்டு முடிஞ்சு விட்டது.
ஆமா.
பத்தாம் நாள் சண்டையிலே என் எண்ணூத்தி எண்பத்தாறு வயது பெற்றார்.
ஆ பாட்டு.
என் பாட்டாய் வீழ்த்தார் மாண்டி விட்டார்.
ஆமா.
ஏய், மாண்டி விட்டார்.
ஆ ஆஹா.
பாதத்தன் துப்புரத துப்புதம் என்ற யானையும் அர்ஜுன வீமனம் கொண்டு விட்டார்.
ஆமா.
பன்னாள் சண்டையில நேற்றைய தினத்திலே குருவாகிய துரோணாச்சாரிக்கு சேனாதிபத்தை கொடுத்து
ஆ ஆ ஆஹா. சரிதான்.
அப்போது என்ன தெரிவித்தார்?
என்ன சொன்னா?
தர்மநந்தனா, உன்னை ரதகுடி கம்பத்திலே கட்டி சென்று துரியோதன முன்னாலே நிறுத்தாவிட்டார் என் பயிரோ துரோணாச்சாரி அல்ல.
ஓ சரிதான். இருந்தா விட்டான். என் பேர் துரோணர் கிடையாது.
ஏனென்றா பன்னாள் சந்தை போனார்ல,
ஆஹா. ஆமா.
ஏய் நான்
அந்த தர்மனை அவமானப்பட்டு வந்திருக்கார்.
ஆமா.
வேத கொடியும் பூணூல் அறுத்து அவமானப்பட்டு வந்து அப்போது பார்த்தார் துரோணாச்சாரி, வே தர்மா, உன் குரு என்று என்னை பாராமல் என் வேத கொடியும் என் பூணூலை அறுத்து விட்டாய்.
ஆமா. அடுத்து பங்கு ஆ ஆ ஏ ஏ ஆ ஆமா.
நாளை தினத்திலே உன்னை ரதகுடி கம்பத்திலே கட்டி சென்று துரியோதனை முன்னாலே நிறுத்தாவிட்டால் என் பேர் துரோணாச்சாரி என்று தெரிவித்தார்.
ஓஹோ. விட்டால் என் பேர் துரோணர் கிடையாது. ஆஹா.
போனவர் இன்னும் வரல, நீ சண்டை நடத்தணும் வரல.
இன்னும் வரல. துரோணர் போன வரல. துரோணர்.
அதை மாமா சைனி மாமா கூப்பிட்டு அவர்கிட்ட ஆலோசனை பண்ணி சைனி மாமா கொண்டாங்க.
ஆ ஆமா. ஆ சரிடா ரெடியா.
சைனி மாமா.